புதுக்கோட்டை மாவட்டம் ஐடி விங் சார்பில் ஆலோசனை கூட்டம் முன்னாள் அமைச்சர் டாக்டர்.சி.விஜயபாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது.
புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ரஞ்சித்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் இலும்பூரில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான டாக்டர்.சி.விஜயபாஸ்கர் தலைமை தாங்கினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் நடைபெற இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் IT wing செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும், விரைவில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்தோடு புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் செய்து புதுக்கோட்டைக்கு வருகை தர இருக்கும் அதிமுக பொதுச் செயலாளரும் எடப்பாடியார் அவர்களுக்கு IT wing சார்பில் செய்ய வேண்டிய வரவேற்பு ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. பின்னர் IT wings நிர்வாகிகள் அனைவரிடம் திண்ணை பிரச்சாரம் செய்வதற்காக எடப்பாடி பழனிசாமியின் பயண லோகோ வழங்கப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு திருச்சி மண்டல செயலாளர் மணிகண்டன், மண்டல இணை செயலாளர் சதீஷ்குமார், இலும்பூர் நகர கழக செயலாளர் சத்யா மணிகண்டன், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய ஐடி விங்ஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
விஜி போடுவாங்க, அஜித் போடுவாங்க, விஜி கண்டியர் போடுவாப்புல. இதெல்லாம் நானே பார்ப்பேன், யார் வந்து இதில் கமெண்ட் பண்ணுறேன். இப்போ திருப்புகழ்னு ஒரு தம்பி இருக்காப்புல திருச்சியில், டக்கு டக்கு நம்ம பார்ப்பேன். நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் யார் பேரெல்லாம் சொல்கிறேன்னா.
அண்ணா ரெடி ரெடி அண்ணா, அண்ணா ரஞ்சித் அண்ணா கொஞ்சம் சைடில் வா. அண்ணா ரெடி அண்ணா அண்ணா.